Kallakurichi திருக்கோவிலூர் நகர் பகுதியில் சூப்பர் மார்க்கெட் வெளியே இரண்டு இளைஞர்களை நான்கு பேர் சேர்ந்து தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆவிக்கொளப்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த ஆனந்தன் மற்றும் அரும்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த காத்தவராயன் ஆகியோர் தனியார் பள்ளி வேன் ஓட்டுநர்களாக பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் திருக்கோவிலூர் நகர் பகுதியில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் பொருட்கள் வாங்க சென்ற ஆனந்தன் மற்றும் காத்தவராயனை நான்கு இளைஞர்கள் வெளியே அழைத்து வந்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே காரில் அதிவேகமாக வந்ததோடு இடிப்பது போல் வந்து ஆபாசமாக பேசியவர்களை அரசு பள்ளி மாணவர்கள் தாக்கும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.